ரேவதி கார்த்தி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. என்ன காரணம்னே தெரில, சரியாக வியூஸே போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எல்லோரும் நல்லபடியாக வந்து கையெழுத்து போட்டு முடித்தோடனே இந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, வாங்க நம்ம எல்லோரும் குடும்பத்தோடு வந்திருக்கோம், கோவிலுக்கு போயிட்டு இன்றைக்கே அடிக்கல் நாட்டிடலாம், நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பூசாரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் குடும்பத்தோடு வந்து எல்லோரும் வந்திருக்கோம், இன்றைக்கே வந்து அடிக்கல் நாட்டிடலாம்ல அப்படிங்கிறப்ப ரொம்ப நல்ல நேரம் இருக்குமா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட வந்து ராஜா கிட்டையும் கேட்குறாங்க. இப்போ தேவையானது பூஜைக்கு சாமான தேவையான எல்லாமே இருக்க ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு, செங்கல்லாம் எல்லாமே மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் வந்து சொன்னோன்னே பரவாயில்ல முன்கூட்டி எல்லாமே வந்து குடும்பமாக வந்து எல்லோரும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியும் சரி இந்த பக்கம் பாட்டியும் வந்து பாராட்டுறாங்க எல்லோரும், ஊர் மக்கள் எல்லோரும். சரி இப்போ வந்து அடுத்தது ஆரம்பிக்கலாம்ல, அதுக்கு முன்னாடி பரிவட்டம் கட்டணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டிக்கு முதல்ல வந்து பரிவட்டம் கட்டுறாங்க. கட்டி முடிச்சுட்டு முதல் மரியாதை கொடுக்குறப்ப பாட்டி ஒரு நிமிஷம், இது எனக்கு மட்டும் வந்து கொடுத்தா சரியாக இருக்காது, என்னோடய மருமகளுக்கும் கொடுக்கணும், ஏன்னா அவளும் தானே கையெழுத்து போட்டு கொடுத்தா, அவள் மட்டும் கையெழுத்து போடாமல் இருந்தால் இந்நேரம் நம்மளால் வந்து கட்ட முடியாதுல்ல கோவில் அப்படின்னு சொன்னோன்னா, அத்தை பரவாயில்ல எடுத்துக்கோங்க, முதல் மரியாதை உங்களுக்கு விருப்பப்பட்டு கொடுக்குறாங்களா ஊர் மக்கள், அதுக்காக தான் வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு கையெடுத்து சாமுண்டேஸ்வரிக்கும் வந்து தலையில் வந்து தலப்பா கட்டி முதல் மரியாதை வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்தோடனே உடனே சாமுண்டேஸ்வரி வந்து ஏங்க நீங்களும் வந்து முதல் மரியாதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப ராஜராஜன் வேண்டாமா, அதான் உனக்கு கொடுத்தா எனக்கு கொடுத்த மாதிரி, பரவாயில்ல என்னங்கய்யா நீங்களும் வந்து உங்கள் சொத்து தானேயா, நீங்கள் கொடுக்குறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் பரிவட்டம் கட்டி முடிக்கிறாங்க. மூணு பேருக்கு பரிவட்டம் கட்டி முடித்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக இங்கே வந்து கோவில் கட்டுற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த பக்கம் வந்து மனசார வந்து செங்கல்ல வந்து மொதல் வேலையாக வந்து குங்குமம் இதெல்லாம் தடவி வச்சதை வந்து அப்படியே வந்து அடிக்கல் நாட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டி அவங்க வந்து முடித்ததுக்கப்புறமா அடுத்தது வந்து இங்கே ரேவதி இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நீ நினச்சதை வந்து சாதிச்சிட்டல அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பார்த்தோன்னே வந்து சகல என்ன சகல இப்போ வந்து கண்ணிலே பேசிக்க ஆரம்பிச்சாச்சு போல் அப்படிங்கிறப்ப அட சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே பரமேஸ்வரி முடித்ததுக்கப்புறமா இங்கே அடிக்கல் நாட்டுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் முடிச்சுட்டு ராஜராஜன் எல்லாரும் வச்சிடுறாங்க. என்னப்பா எல்லாரும் வச்சா போதுமா, என் பேத்திங்க எல்லாரும் வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக குடும்பத்தில் உள்ளவங்க ரேவதியிலேருந்து ராஜா எல்லாருமே வந்து அடிக்கல் நாட்டி முடித்தோன்னே நல்லபடியாக வந்து பூஜை முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து கட்ட முடியுமோ என் பேத்திக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் ஊர் மக்கள்கிட்ட சொன்னோன்னே, விடுங்கம்மா மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து ஒன்றும் அலைய தேவையில்லை, அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப சந்திரகலா வந்து செம கோவத்தில் வந்து இந்த பக்கம் ஓரமாக போய் நின்றுக்கிட்டு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளால் எதையுமே வந்து தடுக்க முடியாமல் போயிடுச்சு, நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தோம், அப்படி இருந்தும் வந்து இந்த ராஜா எல்லாத்தையும் வந்து தவிடுபொடி ஆக்கிட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப என்ன ஆச்சு, என்ன நீங்கள் நினச்சது எதுவும் நடக்க முடியலன்னு பார்க்குறீங்களா? இனிமேல் எப்போதுமே எல்லாம் அப்படி தான் நடக்கும். எப்படி இப்போ வந்து 3 பேரையும் வந்து ஒரே சமயத்தில் வந்து அடிக்கல் நாட்டை வச்சு இந்த பக்கம் ஒரே பூஜையில் வந்து உட்கார வச்சேனோ அதே மாதிரி தான் இன்னும் வெகு நாள் கிடையாது, நிச்சயமாக 3 பேரையும் வந்து சேர்த்து வைக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப அது நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் நடக்கவும் முடியாது, கிட்டக்க நெருங்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரா வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ரேவதி வந்து கேட்குறாங்க, ஆமாம் சந்திரா சித்திக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏன் மறுபடியும் ஏதாவது அவங்க வந்து வம்புழுக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம்தான், நீ வா இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக கூப்பிட்றாங்க.